இந்த மெசேஜ் மூலமா தான் நான் அவருக்கு வந்து கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நம்ம வாட்ஸ்அப் மெசேஜ் கூட வச்சு நம்ம கேஸ் ஃபைல், லாயருக்கு ஃபீ கொடுத்துருக்க, கோர்ட் ஃபீ மூணு பர்சன்ட் கட்டியிருக்க, அதெல்லாம் நான் வந்து சர்க்கம்ஸ்டன்சஸா எடுத்துட்டு உனக்கு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் கொடுக்குறேன்.
ம்.
பட் ஃப்ரெண்டுக்கே கொடுத்துட்டு ஃப்ரெண்டு திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் இதோட ஜாயிண்டா போடலாம்.
ம்.
யாருன்னே தெரியாம அவர் சொல்றாரு, இல்ல நான் எக்ஸ் கம்பெனிலேருந்து கூப்பிடுறேன், நான் தான் அவரோட ஏஜென்ட், நீங்க கொடுத்துருங்க, நானே உங்க வீட்டுல வந்து எல்லாம் பண்ணிடுறேன், நீங்க எங்கேயுமே வர தேவையில்ல அப்படின்லாம் பேசிட்டாங்கன்னா நம்ம நம்புறது.
மேம், இந்த மாதிரியான மணி ரிகவரி ப்ராப்ளம் இருக்குல்ல, பணம் கொடுத்துட்டு வராதது, அதை கேஸா போகும்போது எவ்வளவு நாள் நடக்க வேண்டியதா இருக்கும் அந்த கேஸ்? சட்டம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எளிமையான தீர்வுகள் மூலமா விளக்கம் தர Simply சட்டம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நம்ம மணி ரெக்கவரி, அதாவது நம்ம ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருப்போம், அந்த பணம் திரும்பி வந்திருக்காது. இல்ல ஒரு சிட் ஃபண்ட்ல பணம் போட்டிருப்போம், அந்த பணம் வந்து நமக்கு ஒழுங்கா கொடுத்துருக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஒருத்தர் நமக்கு பணம் தர வேண்டிய ஒரு செக்கை கொடுத்துருப்பாரு, அதுல வந்து பணம் இருக்காது, அது பவுன்ஸ் ஆகியிருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நம்ம பணத்தை எப்படி அவங்க கிட்ட இருந்து திரும்பி வாங்குறது, அதுக்கு சட்டத்துல என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நம்ம கூட ரம்யா சுப்பிரமணியம், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் இருக்காங்க. அவங்க இது தொடர்பான விஷயங்களை நமக்கு இன்னைக்கு சொல்ல இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தருக்கு ஒரு கடனா ஒரு பணம் கொடுத்துருக்கேன், எனக்கு அவசர தேவைப்பா பணம் கொடு அப்படின்னு சொல்லி வாங்குறாரு. நான் ஒரு தெரிஞ்சவர் அப்படிங்கிறனால எந்தவித டாக்குமெண்டேஷனும் நான் வந்து சைன் பண்ணலை, எதுவும் பண்ணலை, ஒரு பேச்சுவார்த்தையில போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த பணம் எனக்கு திரும்பி வரல, அவர் சொன்ன காலத்தை தாண்டி போய்கிட்டே இருக்காரு, இதுக்கப்புறமும் அவர் பணம் தருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படின்னு வரும்போது நான் என்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம்?
ஸோ முதல்ல இப்போ நம்ம பணம் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக அனுப்பிச்சிருக்கோம், ஜிபே இல்லை நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்னாக்கா நம்மளுக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கும்.
ம்.
நெஃப்ட்லேருந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலேருந்து எடுத்து காமிக்கலாம் தட் நம்ம இதை இந்த ட்ரான்ஸ்ஃபர் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஆல்மோஸ்ட் எல்லா சுச்சுவேஷன்ஸ்லையும் வாட்ஸ்அப்லேயும் ஒரு மெசேஜ் இருக்கும்.
ம்.
That is, நான் உனக்கு இந்த பணம் இப்போ அனுப்பிச்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் அவசரமா அமுச்சு விடு, நான் உனக்கு ஒரு ஒரு மாசத்துல திருப்பி தரேன், ரெண்டு மாசத்துல திருப்பி தரேன், இல்லை எனக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம கொஞ்சம் கொடு ஃப்ரெண்டா அப்படின்னு அந்த மாதிரி மெசேஜஸ் இருக்கும்.
ம். ம்.
இப்போ வாட்ஸ்அப் மெசேஜஸ் இல்லை அந்த ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் எல்லாமே வச்சு நம்ம கேஸ் போடலாம் பணம் திருப்பி வரலைன்னா.
ஓகே. ம்.
இப்போ வாட்ஸ்அப் மெசேஜ் கூட பைண்டிங் கான்ட்ராக்ட் அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் கூட நம்ம கோர்ட்டுக்கு எடுத்துன்னு போய் நம்ம சாட்சியா காமிக்கலாம்.
ம்.
தட் இந்த மெசேஜ் பாருங்க, இந்த மெசேஜ் மூலமா தான் நான் அவருக்கு வந்து கொடுத்தேன், அவர் சொன்னார் எனக்கு ரெண்டு மாசத்துல திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு, ஆனா கொடுக்கல.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நம்ம வாட்ஸ்அப் மெசேஜ் கூட வச்சு நம்ம கேஸ் ஃபைல்
வாட்ஸ்அப் மெசேஜே போதும், அதுவே லீகலி எடுத்துக்குவாங்க.
அதுவே லீகலி எடுத்துப்பாங்க. நம்ம கோர்ட்டுக்கு போய் அதை ப்ரொடியூஸ் பண்ணலாம் அலாங் வித் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர். இப்போ நம்ம பணமா கொடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்க எத்தனை கேஷ் கொடுத்தீங்க அதெல்லாம் கேள்வி நிறைய வரும். அது என்ன பணம், அக்கௌண்டட் பணமா அன்அக்கௌண்டட் பணமா, அது நீங்க வச்சிருந்த கேஷா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரும். சப்போஸ் அக்கௌண்டட் பணம் தான் நான் அது கொடுத்துட்டேன், கேஷா போய் கொடுத்துட்டேன், ஒரு ரெசீட் வாங்கியிருக்கேன், இல்ல வாட்ஸ்அப்ல அவர் மெசேஜ் போட்டிருக்காரு receive five lakhs from you today அப்படின்னா அப்ப கூட ஓகே, நீங்க எப்படி கொடுத்தாலும் நீங்க திருப்பி போய் கோர்ட்ல போய் போட்டுக்கலாம். ஸோ கான்ட்ராக்ட் இல்லாதது ஒரு பிரச்சனை இப்போ இல்ல, பெரிய பிரச்சனை இப்போ இல்ல. பட் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னா மெயின் திங் அதுல என்னன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. இப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்திருக்கீங்க, அவர் சொல்ற நான் ஒரு வருஷத்துல கொடுத்துறேன் அப்படின்னு. ஒரு வருஷத்துல கொடுக்கறதுனால நான் இன்ட்ரெஸ்ட் போர்ஷன் இல்லாம அவருக்கு கொடுத்திருக்கேன் அந்த அஞ்சு லட்சம். ஆனா ஒரு வருஷம் முடிஞ்சு கூட அவர் கொடுக்கல, ஒன்றரை வருஷம் கழிச்சு கூட அவர் கொடுக்கல. ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு நான் கோர்ட்ல போய் அந்த கேஸ் போட்டு நான் ஃபைனலி அந்த பணம் வாங்குறேன்னா இப்ப என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வரும். Because you don't have a contract saying that அஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்டா, ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்டா, எட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்டா. அப்ப கோர்ட்டோட discretion, that is court decide பண்ணும். சரி நீ ஒரு மூன்று வருஷம் கேஸ் ஆடி இருக்க, இவ்வளவு செலவழிச்சிருக்க, லாயருக்கு ஃபீ கொடுத்திருக்க, கோர்ட் ஃபீ மூணு பர்சன்ட் கட்டியிருக்க, அதெல்லாம் நான் வந்து சர்க்கம்ஸ்டன்சஸா எடுத்துட்டு உனக்கு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் கொடுக்குறேன். பட் நான் ரைட்டா கிளைம் பண்ண முடியாது. அதுதான்
அதுதான். கேஸ் போடணும்னா என்ன கேஸ் போடணும் மேம்?
இப்போ என்ன கேஸ் போடணும்னா இப்போ simple situation of WhatsApp message lending, we can call it that. You cannot file a cheque bounce. ஏன்னா நம்மளுக்கு இப்போ செக் கொடுத்துருக்க மாட்டாங்க, செக் கொடுத்துருக்கோம், cheque bounce கிடையாது. நீங்க வந்து சூட்டா தான் போடணும். சூட்னா நம்ம ஏதாவது ஒரு கோர்ட்டுக்கு போய், லோவர் கோர்ட் போய், இப்போ நான் சென்னையில இருக்கேன்னா நான் சிட்டி சிவில் கோர்ட் போய் ஒரு கேஸ் போடுவேன். That is இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்கிற evidence, WhatsApp messages, NEFT transfers, phone call recordings, some other witness, all of these are my evidence. அவர் பணம் என்கிட்ட இருந்து வாங்கிட்டாரு, திருப்பி கொடுக்கல, அதுதான் அண்டர்ஸ்டாண்டிங். அதை பேஸ் பண்ணி நான் ஒரு கேஸ் போடுறேன். அதுலயே ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒரு வெரைட்டி யூஸ்வலா நம்ம போடுற கேஸ். அப்ப வந்து இப்போ நான் உங்களுக்கு பணம் கொடுத்துட்டேன்னா கோர்ட்ல இருந்து உங்களுக்கு நோட்டீஸ் போகும். நீங்க வந்து சொல்லலாம் தட் இதெல்லாம் தான் என்னோட டிஃபென்ஸ், இதனால தான் நான் அவருக்கு திருப்பி கொடுக்கல, இல்ல நான் பணமே வாங்கல, எத்தனையோ இருக்கலாம், இல்ல நான் அவருக்கு திருப்பி நான் கேஷா கொடுத்துட்டேன் அவர் அது சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு எத்தனையோ டிஃபென்ஸ் இருக்கலாம். செகண்ட் வெரைட்டி வந்து what is called a summary suit. A summary suit is a shorter variety of a suit where நான் இப்போ வந்து கோர்ட்ல ஃபைல் பண்ணிடுறேன், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரைட் இல்ல நீங்க வந்து எனக்கு டிஃபென்ஸ் எழுதுறதுக்கு. இப்போ கோர்ட் உங்களுக்கு அலவ் பண்ணும். அது என்ன சர்க்கம்ஸ்டன்ஸ்னா கோர்ட் will decide. இப்போ எனக்கு வெரி குட் எவிடன்ஸ் சாட்சி இருந்ததுனாக்க, நிறைய எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் இருக்கு, இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் இருக்கு, ஃபோன் ரெக்கார்டிங்ஸ் இருக்கு, நான் அமிச்ச பணத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு. கோர்ட் will say இல்ல நிச்சயமா இவர் பணம் கொடுத்துட்டாரு, நிச்சயமா இவர் வந்து திருப்பி கொடுக்கல அப்படின்னா கோர்ட் will say இவருக்கு வந்து டிஃபென்ஸ் பண்றதுக்கே ரைட் இல்ல, அன்னெசரிலி இந்த ப்ரொசீடிங்ஸ் தான் இழுத்துட்டே போகும் கால காலமா.
ம். ம்.
அதனால இவருக்கு ரைட்டே இல்லை. நான் பிளெயின்டிஃப், that is நான் சூட் போட்டிருக்கேன்னா என் பேர் தான் பிளெயின்டிஃப், பிளெயின்டிஃப் வச்ச சாட்சி வச்சு நான் டெசிஷன் கொடுத்துட்றேன் அப்படின்னு பண்ணா உங்களுக்கு அது சிக்ஸ் மந்த்ஸ்ல கூட முடிஞ்சு போயிடும், ஒன் இயர்ல கூட முடிஞ்சு போயிடும்.
ம். ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன்ல you can put.
situation. Okay. ஆனா அது எந்த சிச்சுவேஷன் நம்ம சூஸ் பண்ணணும்ன்றது நம்ம நம்ம கிட்ட இருக்கிற ப்ரூஃப பொறுத்து இருக்கு.
அது லாயர் பேஸ் பண்ணி. எஸ், அது நம்ம ஒரு லாயர் கிட்ட ஃபர்ஸ்ட் போயிடுவோம். அந்த லாயர் நம்மளுக்கு பார்த்து சொல்லுவாங்க, இல்ல எவிடன்ஸ் ரொம்ப கிளியரா இருக்கு, ஒரு டிஸ்பியூட்டுமே இல்ல நீங்க கொடுத்ததுல அப்படின்னா வந்து லாயரே சொல்லுவாங்க, நீ சமரி சூட் போயிடு, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ற, ஒரிஜினல் சூட் போய் கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணி ட்ரையல் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் பத்து போதுலாம் நீ சமரி சூட்டே போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஓகே.
அந்த மாதிரி
இதுல போலீஸ் கம்ப்ளைண்ட் அ குடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா?
நிச்சயமா இருக்கு. பட் நீங்க ஃப்ரெண்டுன்னு ஆரம்பிச்சதுனால நான் அந்த இது வரைக்கும் போல.
ம். Okay, okay.
But இப்ப நீங்க வேற யாருக்கா கொடுத்துருக்கீங்க அப்படின்னாக்கா, இல்ல ஃப்ரெண்டுக்கே கொடுத்துட்டு ஃப்ரெண்டு திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் இதோட ஜாயிண்டா போடலாம்.
ம். ம். ம்.
நீங்க கோர்ட்டுக்கு போய் ரிகவரியும் பண்ணலாம், that is summary suit.
okay.
Police கிட்டயும் போய் சொல்லலாம், இல்ல இவர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே எனக்கு கொடுக்கறதுக்கு இவருக்கு இன்டென்ஷன் இல்ல, என்ன சீட் பண்ணிட்டாரு, பணம் வாங்கிட்டு எனக்கு திருப்பி கொடுக்கல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கணும்.
ம். ம்.
Generally we advise that both done together.
ம்.
தனி தனியா ஒண்ணு பண்ணிட்டு ஒண்ணு விடக்கூடாது, ரெண்டுமே சேர்த்து பண்ணுங்க. அதுதான் ப்ரெஷர் டாக்டிக். ஸோ போலீஸ் வந்து இப்போ வீட்டில் வந்து இல்லை நீ என்னது பணம் வாங்கினியாமே கொடுக்கல, இல்லை நீங்க வேலை பண்ற இடத்துக்கு வந்து கூட கேட்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ப்ரெஷர் இருந்தா it works.
ம். ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கீங்க. அட்லீஸ்ட் நம்ம இனிமேல் பணம் கொடுக்கும்போது WhatsAppலயாவது நான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன், நீ இவ்வளோ வாங்கியிருக்க, செக் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் இருந்தா கூட நம்ம அந்த பணத்தை திருப்பி வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க.
Yes yes correct.
மேம், இது வந்து பர்சனலா ஒருத்தர் கொடுக்குறது. இப்போ வந்து chit funds நிறைய ஒர்க் ஆகுறாங்க. அவங்க கிட்ட கொடுக்குற பணங்கள் நிறைய நேரம் வந்து வர்றது கிடையாது, பிரச்சனை ஆகுது.
Yes.
அது சின்ன லெவல்லையும் சரி, பெரிய பெரிய கம்பெனிஸ் பேர்ல வர சிட் ஃபண்ட்ஸும் சரி, பணம் சரியா வரல அப்படின்னோம்னா அந்த பணத்தை எப்படி ரெக்கவரி பண்றது?
பணத்தை ரெக்கவரி பண்ணதுக்கு procedure is very clear. That is இந்த சிட் ஃபண்ட்ல chit fund scams நிறைய நடக்கும்.
ம்.
சில டைம்ஸ் சிட் ஃபண்டே கூட திவால் ஆயிடும்.
ம்.
இப்போ ஸ்கேம்ஸ் நடந்தா போலீஸே ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுப்பாங்க, சேயிங் that யாரெல்லாம் இந்த சிட் ஃபண்ட் நம்பி பணம் கொடுத்துருக்கீங்க போட்டிருக்கீங்களோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு கொடுத்துருங்க.
ம்.
நீங்க எத்தனை பணம் டெபாசிட் பண்ணீங்க, யார்கிட்ட பண்ணீங்க, என்னைக்கு பண்ணீங்க, எத்தனை பணம் உங்களுக்கு திருப்பி வந்தது, அதுக்கு என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கீங்க, எல்லாம் ஒரு ஃபார்ம் மாதிரி ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே.
ஃபார்ம் மாதிரி ரிலீஸ் பண்ணும்போது நம்ம அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி போலீஸ் கிட்ட கொடுத்துருவோம்.
ம்.
இப்ப ஸ்கேம் இல்லாம நிறைய சிட் ஃபண்ட் திவாலாவும் ஆயிடுது. கோர்ட்டு கோர்ட்ல வந்து போடுறாங்க கேஸ், இந்த சிட் ஃபண்ட்க்கு ரீபே பண்ண கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு.
ம். ம்.
அப்ப அந்த சுச்சுவேஷன்ல what happens is the court will finally finish the matter. And chit ஃபண்ட்குள்ள என்ன பணம் இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
சிட் ஃபண்டோட அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் பாக்கி இருக்கு, அது தவிர ப்ரமோட்டர், டைரக்டர் அவங்களோட அசெட் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் லிக்விடேட் வித்து உங்களுக்கு பணம் வரணும்.
ம். ம்.
அது அஞ்சு வருஷம் எல்லாம் பத்து வருஷம் எல்லாம் அதுல ஃபுல்லா உங்களுக்கு பணம் வராது.
ஓ.
Because சம்டைம்ஸ் அவங்க பணத்தை வேற எங்கேயோ எடுத்துன்னு போய் வேற ஊர்ல கூட போட்டுருவாங்க, இல்ல வேற இதுல போட்டுருவாங்க.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் வரலாம், ஃபிஃப்டி பர்சன்ட் வரலாம், ப்ரோ ரேட்டாவா சிக்ஸ்டி பர்சன்ட் வரலாம்.
ம்.
பட் உங்களுக்கு ரெமிடி இருக்கு, பட் அதுல எவ்வளோ ரிகவரி வரும் டிஃபிகல்ட்.
ம். இது என்ன வழக்கு கீழே வரும்? என்ன கேஸ் வரும்?
இது வந்து if it's a scam, it could come under Tamil Nadu Protection of Investors Act, that is TANPID அப்படின்னு ஒரு கோர்ட்டே, ஸ்பெஷல் கோர்ட்டே இதுக்கு இருக்கு.
ம்.
அதுக்கு ஸ்பெஷலாக ஒரு போலீஸ் ஃபோர்ஸே இருக்கு. ஸோ ஸ்கேம்னா அது அங்கே போயிடும்.
ம். ம்.
கமர்ஷியலாக இப்போ வாங்குறாங்கன்னா அங்கே போயிடும். இப்போ ஸ்கேம் இல்லாமல் ஜென்ரலாக இருக்குன்னா நீங்கள் ரெகுலர் லாஸ் கீழே கோர்ட்டுக்கு வருவீங்க. ரிகவரி ஆக்ட் கீழே தான், சிவில் ப்ரொசீஜர் கோர்ட் கீழே நீங்கள் வந்து போடுவீங்க.
ம்.
ஹை கோர்ட்லேயோ சிட்டி கோர்ட்லேயோ எங்கேயோ ஃபைல் பண்ணுவீங்க. ஃப்ராடாக இருந்தால் திருப்பி போலீஸ் கிட்ட போகும். இதுலயும் ஜென்ரலா மிக்ஸாக தான் இருக்கும், ஒரு கோர்ட்டுன்னு வராது.
ம்.
சில பேர் கிரிமினல் கேஸ் போட்டிருப்பாங்க, அது தனியா நடக்கும்.
ம்.
ஸ்டேட்டே சொல்லும், இல்ல இல்ல இது மாதிரி ஒரு பெரிய ஸ்கேம் நடந்து போயிடுச்சு, அதனால டான்பிட் ஆக்ட் கீழே தான் வரணும் அப்படின்னா அந்த கோர்ட்டுக்கு போகும்.
ம்.
ஸோ டிபெண்ட்ஸ், எல்லா த்ரீ ஃபோர் கோர்ட்ஸ்ல இது ஜென்ரலி நடக்கும்.
இப்போ ஓகே மேம். இப்போ நான் வந்து ஒரு சிட் ஃபண்ட் போடுறேன்னா, இப்போ பின்னாடி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்போது என்கிட்ட வேலிடா டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னா நான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடியே போடும்போதே வாங்கி வச்சிருக்கணும்?
சி இது ரெகுலர் சிட் ஃபண்ட். இப்போ நம்ம well known chit fund company கிட்ட போறோம்னா அவங்களே எல்லா டாக்குமெண்டேஷனும் கொடுத்துருவாங்க. That is நீ மந்த்லி கட்டுறதுக்கு ஒரு இது இருக்கும், அந்த ஃபார்ம் எல்லாம் இருக்கும், அது போதும்.
ம். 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 ம்.
இப்போ நம்ம ஸ்கேமா போறோம்னா அது வந்து நம்மளுக்கு மெயினா வேணுங்கிறது, இப்போ யாரா நம்மளை கூப்பிட்டுருப்பாங்க, இமெயில்ல நம்மளுக்கு அந்த மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க, இந்த ஃபார்ம் சைன் பண்ணி எனக்கு அனுப்புங்க, இல்ல இந்த பர்சன் வந்து வீட்டுல கலெக்ட் பண்ணிப்பாங்க இந்த ஃபார்ம் அப்படின்னா நம்ம எல்லாத்தோடையும் நம்மளுக்கு ஒரு ஒரிஜினல் காப்பி நம்ம ரைட் உண்டு.
ம். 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 ஓகே.
அந்த ஒரிஜினல் காப்பி நம்ம வாங்கி வச்சுக்கணும். That is அந்த ஃபார்ம் நம்ம சைன் பண்ணதோ, யார் வந்தாங்களோ அவங்க பேரு, full name, address, you can even ask அவங்களோட ஆதார் கார்டு என்ன, அவங்களோட கம்பெனியோட ஐடி கார்டு இருக்கா, அவங்களோட கம்பெனி ஐடி என்ன, எல்லாமே நம்ம கேட்டு வச்சுக்கணும் ஒரு இதுக்கு.
ம்.
இப்போ ஸ்கேமா இல்லாம நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணணும்னா டைரக்டா இப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு கால் வருது ஃப்ரம் பர்சன் எக்ஸ் சேயிங் இந்த சிட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு த்ரீ எக்ஸ் ரிட்டர்ன் தரேன், டூ எக்ஸ் பண்றேன் வித் இன் அ சர்டன் டைம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட என்ன சொல்லணும்னா, சரி நான் உங்க ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன், ஒரு வாட்டி அங்க பேசிடலாம், அப்புறம் நீங்க வந்து வீட்டுல சிக்னேச்சர் வாங்கிக்கோ, அப்பவே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும் அது ரியலா ஃபேக்கா என்னன்னு.
ம். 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 ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம
அப் அப்படி ஆன்லைன்ல போறதுல ஹெவி ரிஸ்க் இருக்குல்ல மேம்?
ஆமா இப்ப நம்ம ஃபோன் கால்ல கூப்பிட்டு போடுறதுல இப்ப ஹெவி ரிஸ்க் இருக்கு.
ம்.
பட் it depends. நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி பெரிய சிட் ஃபண்ட் ஆஃபீஸ் நம்ம போயிட்டோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிரும், ஆமா நிஜமாவே இவர் வந்து ஏஜென்ட் கால் தான் பண்றாரு.
ம்.
ஓகே, நீங்க வீட்டுக்கு வந்து என் சிக்னேச்சர் வாங்கிக்கோங்க அப்படின்னு.
ம்.
பட் யாருன்னே தெரியாம அவர் சொல்றாரு, இல்ல நான் எக்ஸ் கம்பெனிலேருந்து கூப்பிடுறேன், நான் தான் அவரோட ஏஜென்ட், நீங்க கொடுத்துருங்க, நானே உங்க வீட்டுல வந்து எல்லாம் பண்ணிடுறேன், நீங்க எங்கேயுமே வர தேவையில்ல அப்படின்லாம் பேசிட்டாங்கன்னா நம்ம நம்புறது கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் நம்பணும் பார்த்துட்டு.
ஏன்னா அந்த கம்பெனி இருக்கானே நமக்கு தெரியாது.
இல்ல அவர் அந்த கம்பெனில இருக்காரான்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம கேர்ஃபுல்லா தான் பண்ணணும்.
இப்ப இந்த சிட் ஃபண்ட் கேஸ்ல ஏதாவது ஃபாஸ்ட் ட்ராக் பண்ண முடியுமா? நீங்க சம்மரி சூட்னு போன எக்ஸாம்பிள்ல சொன்னீங்க. இதுல ஏதாவது ஃபாஸ்ட் ட்ராக் பண்றதுக்கு வழி இருக்கா?
ம் ம்
ஏன்னா
எஸ், இப்போ நம்ம இண்டிவிஜுவலா போடுறோம்னா ஃபாஸ்ட் ட்ராக் பண்ண வழி இருக்கு. ஏன்னா நம்ம கிரிமினல் கேஸும் போடுவோம், நான் சொன்ன சம்மரி சூட்டும் பண்ணலாம்.
ம்.
பட் ஜென்ரலி இந்த மேட்டர்ஸ்ல நம்மள மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு பணம் வந்திருக்காது.
ம்.
அப்படின்னு இருக்கும்போது கோர்ட் என்ன சொல்லுன்னா, ஒருத்தர் ஒருத்தரும் கேஸ் போட்டு கோர்ட் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், யாருக்கெல்லாம் இந்த கிரீவன்ஸ் இந்த ப்ராப்ளம் இருக்கோ எல்லாரும் இந்த கோர்ட்டுக்கு வந்துருங்க, எல்லாரும் அங்க பார்ட்டியா இருப்பாங்க, எல்லாருக்கும் சேர்த்து நம்ம டிசைட் பண்ணிடுறோம் அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அதுல நம்மளுக்கு ஃபாஸ்ட் ட்ராக்கே முடியாது. Because court will decide.
ம்.
அப்புறம் வந்து ஹைகோர்ட் போகும், ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் போகும், அங்கே இருக்கும் ஒரு ஃபியூ இயர்ஸ் போக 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 நம்ம வெயிட் பண்ணி தான் அது இது பண்ணும்.
பெட்டர் ப்ரிகாஷன் தான் வந்து நல்லது இல்லையா மேம்?
ப்ரிகாஷன் தான். பட் சில டைம்ல நம்மளுக்கு ப்ரிகாஷனும் முடியாது. எத்தனையோ பேர் இந்த பேங்க்ஸையே நம்பி டெபாசிட்டர்ஸா பணம் போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல bank court will almost say that hundred percent டெபாசிட்டர்ஸ்க்கு ஃபுல்லாக நம்ம பணம் கொடுத்துடணும் அப்படின்னு.
ம்.
பட் நம்ம அந்த மாதிரி ஒரு கெஸ் ஒர்க் பண்ண முடியாது. So as much as possible against scams we can ring fence ourselves, protect ourselves.
ம்.
But real கம்பெனியில் நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணும்போது rarely we can do anything. It's a matter of praying and hoping that நம்மளுக்கு அந்த பணம் திருப்பி வரும் அப்படின்னு.
மேம், அடுத்த ரொம்ப முக்கியமான பிரச்சனை பிசினஸஸ்லயும் சரி இண்டிவிஜுவல்ஸ்க்கு மத்தியிலும் சரி இந்த cheque bounce அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏகப்பட்ட வழக்குகள் வந்துகிட்டே இருக்கு. cheque bounce ஆகுது. நான் ஒருத்தர் எனக்கு பணம் கொடுக்க வேண்டியவர் செக்கா கொடுக்குறாரு, ஆனா அதுல பேங்க்ல நான் கொண்டு போய் போடும்போது அதுல பணம் இல்லைன்னு பவுன்ஸ் ஆயிடுது. ஆனா எனக்கு எனக்கும் சேர்த்து ஃபைன் பிடிச்சிடறாங்க, அவங்களுக்கும் வந்து ஃபைன் போடுறதா சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது அந்த செக்ல அந்த cheque bounce மூலமா நமக்கு வராத அந்த பணத்தை எப்படி நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்குறது?
ஜென்ரலி ரெகுலர்லி என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்பெஷல் கோர்ட்ஸ் இருக்கு under the Negotiable Instruments Act, அங்கே போய் நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம்.
ம்.
பட் இதுக்கு இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, இப்போ செக் இன்னைக்கு பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா விதின் தேர்ட்டி டேஸ் நான் அதர் சைடுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிடணும்.
ஓகே மேம். ம். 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 ஓகே.
நோட்டீஸ் அனுப்பிச்சா உங்களுக்கு பதினஞ்சு நாள் டைம் கொடுக்கணும்.
ம்.
அவங்க அந்த பதினஞ்சு நாளுக்குள்ள பே பண்ணலைன்னா, இல்லை ஃப்ரெஷ் செக் இஷ்யூ பண்ணல, இல்லை என்னோட அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணல அப்படின்னா அதுக்கப்புறமா தான் நான் போய் கேஸ் ஃபைல் பண்ண முடியும்.
ம். ம்.
ஸோ அது வந்து வெரி இம்பார்ட்டன்ட்.
அதாவது நோட்டீஸ் அனுப்புனதுல இருந்து ஃபிஃப்டீன் டேஸ்.
எஸ், நோட்டீஸ் அனுப்பு அனுப்பலேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் டைம் கொடுத்துட்டு அவங்க திருப்பி ரீபே பண்ணலைன்னா நீங்கள் வந்து கேஸ் போட்டுக்கலாம்.
ம். ம். சப்போஸ் நான் தேர்ட்டி டேஸ்க்குள்ள வந்து நான் நோட்டீஸ் கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்?
இப்போ நீங்கள் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் நோட்டீஸ் கொடுக்கலனா you have an option, நீங்கள் செக்கை திருப்பி ரீப்ரெசென்ட் கூட பண்ணலாம். செக்கை திருப்பி ரீப்ரெசென்ட் அந்த வேலிடிட்டி டேட்குள்ளே ரீப்ரெசென்ட் பண்ணிடுங்க.
ம்.
ஜென்ரலி செக்ஸ்க்கு த்ரீ மந்த்ஸ் அந்த வேலிடிட்டி உங்களுக்கு இருக்கும்.
ஆமா. ம்.
ரீப்ரெசென்ட் பண்ணிட்டு நீங்கள் திருப்பி நோட்டீஸ் கொடுக்கணும்.
ஓகே.
ஆனால் நோட்டீஸ் கொடுக்காம நீங்கள் கேஸ் போட முடியாது. ஸோ இதுதான் ஒன் ஆப்ஷன் இருக்கு.
ம். Okay.
But generally cheque bounce நீங்கள் லாயர் கிட்ட போயிட்டாலே உடனே சொல்லிடுவாங்க. பட் டிலே பண்ணாதீங்க.
ம்.
ஏன்னா ஜென்ரலி அவங்க சொல்லுவாங்க, இல்ல இன்னைக்கு செக் டெபாசிட் பண்ணாதீங்க, என் அக்கௌண்ட்ல எனக்கு பணம் இல்ல, ஒரு ஒன் வீக் தள்ளி பண்ணி பாருங்க அப்படின்னு. அதை நம்ம கேட்கக்கூடாது.
ஓகே.
நோட்டீஸை நம்ம அமுச்சிடணும். அப்புறம் ரிகவரி ப்ரொசீடிங்ஸ் நம்ம கேஸ் போடுறோமா இல்லையாங்கிறது நம்ம விஷ்.
ம்.
அது கொஞ்சம் லேட்டரா கூட நம்ம பண்ணிக்கலாம், no problem.
ம். ம்.
But notice we must send out.
Okay. இப்போ ஃபிஃப்டீன் டேஸ்ல அவங்க வந்து ரீபே பண்ணல அப்படின்னா அடுத்த ஸ்டெ ஸ்டெப் என்ன மேம்?
ம் அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம cheque bounce கோர்ட்ல போய் நம்ம கேஸ் ஃபைல் பண்ணிக்கலாம். cheque bounce கோர்ட்ல நம்ம ஃபைல் பண்ணலைன்னா நம்ம ரெகுலர்லி சிவில் கோர்ட், நம்ம சமரி சூட் பத்தி முன்னாடி பேசினோம்ல, அதுவும் இந்த பவுன்ஸ்ட் செக் வச்சு நம்ம ரெகுலர் சிவில் கோர்ட்ல கூட ஃபைல் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஆமா.
அதுல என்ன அட்வான்டேஜ்னா நம்மளுக்கு த்ரீ இயர்ஸ் டைம் உண்டு அந்த டெட் ரிகவர் பண்ணதுக்கு.
ம். ம்.
ஸோ த்ரீ இயர்ஸ்க்குள்ள நம்ம எனி டைம் இந்த சிவில் கோர்ட் போய் அந்த டெட் நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் நம்மளுக்கு இருக்கு.
ஓகே. மேக்சிமம் பணம் கொடுக்க வேண்டியவர்கிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்கு மூணு வருஷம் டைம் இருக்கு.
மூணு வருஷம் டைம் இருக்கு.
ஸோ மூணு வருஷத்துக்குள்ள அவர் கொடுக்கலன்னா என்ன ஆகும்?
ஆமா, இல்ல மூணு வருஷம் நம்மளுக்கு ரைட் என்ஃபோர்ஸ் பண்ண டைம் இருக்கு. That is மூணு வருஷம்குள்ள அவர் கொடுக்கலைனாக்கா நம்ம தேர்ட் இயர் எண்டிங்குள்ள நம்ம கேஸ் ஃபைல் பண்ணிடணும்.
ம்.
நம்ம கேஸ் ஃபைல் பண்ணிட்டு சொன்னோம் தட் இவர் இன்னும் கொடுக்கவே இல்லை, த்ரீ இயர்ஸ் ஆ போகுது, அதனால என்னோட கேஸ் நான் ஃபைல் பண்றேன் அப்படின்னு நீங்க ஃபைல் பண்ணி கோர்ட்ல. மூணு வருஷம் தள்ளி போனா கோர்ட்டுல நீங்க இன்னமும் ஃபைல் பண்ணலாம்.
ஓகே. ம்.
பட் கண்டனேஷன் போடணும், கோர்ட்டுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், ஏன் நீங்க மூணு வருஷத்துக்குள்ள ஃபைல் பண்ணல அப்படின்னு. மூணு வருஷத்துக்குள்ள பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
ம்.
ஸோ டிலே பண்ணக்கூடாது.
ஓகே.
மூணு வருஷங்கிறது அவுட்டர் லிமிட்.
ம்.
ஜென்ரலி இப்போ ஆறு மாசத்துக்குள்ள நம்மளுக்கு கொடுக்கணும், வரலைன்னா உடனே நம்ம ஆக்ஷன் எடுத்துடணும்.
ம்.
அப்பதான் நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், உடனே ரிலீஃப் கிடைக்கும்.
கோர்ட் இதுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு மேம்?
ஜென்ரலி நம்ம செக் செக் பவுன்ஸோ இது கொடுக்குறோம்னா cheque bounce கோர்ட்டுக்கு போயிட்டா அரெஸ்ட் கூட இருக்கு, இம்ப்ரிசன்மெண்ட் கூட இருக்கு.
ம்.
அப்பார்ட் ஃப்ரம் that fine, அதோட ரிகவரியும் பண்ணிடுவோம்.
ம்.
Of course money X amount of money நம்மளுக்கு பேயபிள்னா அது ப்ளஸ் ஃபைன் ப்ளஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டும் உங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
இப்போ சிவில் கோர்ட் போய் ஆர்டினரியா பண்றீங்கன்னா ஜென்ரலி அரெஸ்ட் கொடுக்க மாட்டாங்க பனிஷ்மெண்ட்டா. ஜென்ரலி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இது ரிட்டர்ன் பண்ணிடு, ஆனா மூன்று வருஷம் உங்க கேஸ் நடத்தியிருக்காங்க, அதுக்கு கொஞ்சம் காஸ்ட் கொடுப்பாங்க, இல்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க.
ம்.
உங்க கான்ட்ராக்ட்லயே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், அந்த மாதிரி உங்களுக்கு சொல்யூஷன்ஸ்லாம் கோர்ட் அவார்ட் பண்ணுறதுக்கு இருக்கு.
ம். சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வேற ஏதாவது ஷூரிட்டி மாதிரி அந்த மாதிரி அவங்க கிட்ட கேட்டு வாங்க முடியுமா?
அதெல்லாம் நம்ம முதல்லயே வாங்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் சப்போஸ் நம்ம ஒரு செக் சப்ளைஸ் பண்றோம், இல்லை நம்ம பணமே கொடுக்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்டே அவங்க கிட்ட சொல்லிடணும் தட் உங்க ஒய்ஃபோ இல்லை உங்களோட மேஜர் சில்ட்ரனோ யார்கிட்டேருந்தா எனக்கு ஒரு பர்சனல் கேரண்டி, இல்லை அவங்களேயோ பர்சனல் கேரண்டி எனக்கு கொடுத்துரு, எனக்கு செக்லாம் வேண்டாம், போஸ்ட் டேட்டட் செக் நான் போய் கோர்ட்ல மூன்று வருஷம் நடத்த முடியாது, நீ எனக்கு பர்சனல் கேரண்டி கொடுத்துரு அப்படின்னு கேட்கலாம்.
ம். ம். ம்.
யூஸ்வலி பெரிய கான்ட்ராக்ட் பெரிய சப்ளையர் இருந்தா அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அஞ்சு கோடி பத்து கோடினா.
ம்.
ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்குலாம் யாருமே பர்சனல் கேரண்டி கொடுக்க மாட்டாங்க.
ம்.
So in such cases it is good to take it, but most people may not give it. ப்ராக்டிக்கலாக அது முடியாது. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னா நான் உங்களை பர்சனல் கேரண்டி நான் கேட்கலாம், பட் நீங்க எதுக்கு எனக்கு கொடுப்பீங்க?
ஆமா.
உங்க அசட்லாம் வந்து ஒரு கோடி இருக்கலாம், ஐம்பது லட்சம் இருக்கலாம்.
ம்.
இந்த ரெண்டு லட்சத்துக்கு நான் போய் அது பண்ண மாட்டேன். So Sure நீங்க கேட்கலாம், surety good practice, but if it's a small amount nobody is going to accept it.
okay. ம்.
அதான்.
இப்போ இந்த cheque bounce கோர்ட்னு சொல்றீங்களா, அது எங்க இருக்கும் மேம்? அது யார் கான்ஸ்டிடியூட் பண்றது? அது
அது ஜென்ரலி எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு இருக்கும். இப்போ சென்னையிலேயே உங்களுக்கு நிறையா இருக்கு, அல்லிக்குளம்ல இருக்கு, அப்புறம் இங்க எக்மோர்ல இருக்கு.
ம்.
அந்த மாதிரி நிறைய cheque bounce கோர்ட்ஸ் ஒரு சிட்டிக்குள்ளேயே உங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம்.
உங்க பிரான்ச், பேங்க் பிரான்ச்ல நீங்க டெபாசிட் பண்றீங்கல்ல அந்த செக், அந்த பேங்க் பிரான்ச் எந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள வருது அப்படின்னு பார்த்து நீங்க போடணும்.
ம். ஓகே.
அது ஜென்ரலி உங்க லாயர் தான் சொல்லுவாங்க. Because எந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள எந்த கோர்ட் வருது, எந்த பேங்க் வந்து எந்த ஜூரி, இப்போ வந்து ராதாகிருஷ்ணன் சாலையா இருந்தா எந்த கோர்ட் போகணும், எக்மோர் கோர்ட் போகணுமா, இல்ல வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வேற ஏதாவது ஜூரிஸ்டிக்ஷன் இருந்தா அல்லிக்குளம் கோர்ட் போகணுமா அப்படின்னு right person to say will be a lawyer.
ம். ம்.
இப்போ அமெண்டட் cheque bounce ஆக்ட்ல it depends on where my account is. That is நான் தான் டெபாசிட்டர், நான் அந்த செக்கை டெபாசிட் பண்றேன்.
ம். ம்.
இப்போ பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா முன்னாடி எப்படின்னா கொடுக்கறவங்க செக்கு கொடுக்குறாங்கல்ல, அவங்க இருக்கிற இடத்துல தான் நம்ம போடலாம். அவங்களோட பேங்க் எங்க இருக்குன்னு பார்த்து போடலாம்.
ம்.
இப்ப அப்படி கிடையாது.
ம்.
என்னோட பேங்க்ல நான் டெபாசிட் பண்றேன்ல, அந்த பிரான்ச் எங்க இருக்கோ அங்க நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி
சிலர் வந்து ஃபேக்கான செக் புக்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னுலாம் பாக்குறோம். அப்போ வந்து அந்த பேங்க்ஸ் இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷன் அது செட் ஆகுமா?
நிச்சயமா
ஏன்னா அப்படி ஒரு பேங்கே அவங்களுக்கு அக்கௌண்டே இருக்காது.
நீங்க ஃபேக்கான ஜூரி செக் கொடுத்தீங்கன்னா அங்க பேங்க் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ம். ஆ.
இது ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்க, இது மாதிரி ஒரு செக்கே இல்லை, இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க போட்டுட்டு, ஜென்ரலி நாங்க என்ன சஜஸ்ட் பண்ணுவோம்னா பேங்க்கையும் அதுல பார்ட்டியா போடுங்க.
ம்.
Because இப்ப பேங்கோட செக் புக் ஃபோர்ஜ் பண்ணிட்டாங்கன்னா bank should also know and bank will be more powerful than you to take steps.
okay. ம்.
அவங்கள கண்டுபிடிச்சி ப்ரெஷர் போட்டு அவங்கள இது பண்ணுறதுக்கு பேங்க்கை வந்து நீங்க பார்ட்டியா போட்டுருங்க அப்படின்னு நாங்க ஜென்ரலி சொல்லுவோம் அந்த மாதிரி கிரிமினல் கேசஸ்ல.
மேம், இந்த மாதிரியான மணி ரிகவரி ப்ராப்ளம் இருக்குல்ல, பணம் கொடுத்துட்டு வராதது, அதை கேஸா போகும்போது எவ்வளவு நாள் நடக்க வேண்டியதா இருக்கும் அந்த case?
Difficult to say. Sometimes ஆவரேஜா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மூணு வருஷம் மினிமம் ஆயிடும்.
ம்.
இப்போ நம்ம சமரி சூட் பத்தி பேசணும்ல, வேற டிஃபெண்டன்ட்க்கு ரைட் இல்லை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஒரு ஆறு மாசம்.
நல்ல ப்ரூஃப் இருந்துச்சுன்னா.
ஆஹ் உங்களுக்கு நிறைய ப்ரூஃப் இருந்ததுன்னா ஒரு ஆறு மாசம்குள்ள முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா அது கூட சொல்ல முடியாது, அது எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஸோ ஒரு ஆவரேஜா பாத்தீங்கன்னா ரெண்டரை மூணு வருஷம் ஆயிடும் உங்களுக்கு மினிமம் அந்த கேஸை முடிக்கிறதுக்கு. அதனால அந்த டைம் லிமிட் வச்சுட்டு தான் நம்ம பார்க்கணும்.
ஸோ நம்ம எவ்வளோ தூரம் ப்ரிகாஷனாக இருக்கோமோ அவ்வளோ தூரம் நல்லதுன்னு நினைக்கிறேன் மேம்.
நிச்சயமா.
கண்டிப்பா.
ஆமா.
இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான சேலிங்க்கு வருவோம் மேம். இப்போ நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கேன், அதை நான் வந்து செல் பண்றேன். எனக்கு வந்து பணம் கொடுக்குறவரு செக்காக கொடுக்குறாரு.
ம்
அப்போ அந்த செக்கை நான் வந்து வாங்கிட்டு அதை பேங்க்ல போட்டு அதுக்கப்புறமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா, இல்லை என்ன மாதிரியான ப்ராசஸ் அங்கே ஃபாலோ பண்ணணும்?
ஆமா, ஸோ ஜென்ரலி இப்போ நீங்க செக்கா வாங்கிக்க போறீங்க அப்படின்னா அட்வான்ஸ் பேமெண்ட்டா கொஞ்சம் பணம் கொடுத்துருவாங்க, thirty percent advance, forty percent advance.
ம். ம்.
அதை வாங்கி நீங்க டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா நோ ப்ராப்ளம்.
ஓகே.
பட் சில சுச்சுவேஷன்ஸ்ல சொல்லுவாங்க, இல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிட்டோம், ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு உனக்கு செக் கொடுத்துட்றேன் ஃபுல் அமௌண்ட்க்கு.
ம். ம்.
அப்போ நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம டிமாண்ட் டிராஃப்டா கேட்கணும்.
ம். ஆ.
டிமாண்ட் டிராஃப்டா கேட்டுட்டோம்னா இந்த பவுன்ஸ், cheque bounce ஆகுது, அதெல்லாமே இஷ்யூ கிடையாது. ஸோ நம்ம ஃபுல் பணம் கடைசியா ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் தான் வாங்க போறோம்னா generally what we suggest to clients is demand டிராஃப்டா எடுத்துக்கோ.
ம்.
டிமாண்ட் டிராஃப்டா இருந்தால் already the money is paid, நம்ம பேங்க் தான் நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது.
ம்.
ஸோ அந்த ரிஸ்க் நம்மளுக்கு கிடையாது. ஸோ அது மாதிரி இருக்கு. இப்போ ஆப்போசிட் ஆஃப் that, இப்போ little bit on an unrelated tangent, அட்வான்ஸாக நான் பணம் வாங்கிடுறேன், நான் தான் செல்லர், நீங்கள் தான் பர்ச்சேசர், நீங்க எனக்கு ஒரு செக் கொடுத்துடுறீங்க, இந்த தேர்ட்டி பர்சன்ட் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, எனக்கு ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் அப்படின்னு.
ஓகே. ம். ஓகே.
இப்போ I am stuck, I deposit that money, நான் உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிட்டேன், நான் கான்ட்ராக்ட்ல அக்செப்ட் பண்ணிட்டேன், நீங்க சொல்றீங்க நான் உனக்கு ஆறு மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு.
ம்.
நீங்க ஆறு மாசம் ஆச்சு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வரல, எட்டு மாசம் ஆச்சு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வரல, நான் ஒரு பத்து மாசம் கழிச்சு நான் வேற யாருக்கா வித்துடுறேன் அப்படின்னா நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
Why? Because already நான் உங்களோட அக்ரிமெண்ட் போட்டுட்டேன், அட்வான்ஸும் வாங்கிட்டேன், அட்வான்ஸும் எடுத்துட்டேன்.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல நான் அட்வான்ஸ் செக்ல வாங்குறது தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அப்புறம் நான் ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகணும், இல்லை வேற யாருக்கா வித்துடணும், அந்த மாதிரி.
ஓகே. மணி ரிகவரி குறித்து பல விஷயங்களை ரம்யா மேம் நமக்காக சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி உங்களுக்கு பர்சனலா பல பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த cheque bounce இந்த ரிலேட்டடா உங்களுக்குடைய பிரச்சனை அப்படிங்கிறது இங்க பேசுனது இல்லாமலும் இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்து உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்துச்சு, ஃபர்தரா நான் வந்து இது தொடர்பா வந்து ஒரு ஆலோசனை வேணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஜால்விட் வக்கீல் சர்ச்ல இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும்.